எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வயிற்றில் உள்ள குழந்தை நல்லா சிவப்பாக பிறக்கணுமா, அதுக்கு என்ன செய்யணுங்கிற மெசேஜ் தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். கர்ப்பமாக இருக்கிறவங்க எல்லாருக்குமே தன்னுடைய குழந்தை நல்ல சிவப்பாக ஆரோக்கியமாக பிறக்கணும்னு ஆசையாக இருக்கும். இதுக்கு எல்லாருக்குமே தெரியும், பாலில் குங்கும குங்குமப்பூவை கலந்து சாப்பிடணும்னு. அது இல்லாமல் சில இயற்கை வழிமுறைகளை பின்பற்றினாலும் குழந்தைகள் ஓரளவு நல்ல நிறத்தோடு பிறக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. சரிங்களா? கர்ப்பிணி பெண்கள் வந்து வெற்றிலை பாக்கோட குங்குமப்பூவையும் சேர்த்து சாப்பிட்டுட்டு வந்தாங்கனாக்கா குழந்தை வந்து சிவப்பாக பிறக்குமாமா. அதற்கடுத்ததா பேரிக்காய். கர்ப்பிணி பெண்கள் தினமும் பேரிக்காயை உணவுல சேர்த்துக்கிட்டே வந்தோம்னாக்கா ஆரோக்கியமான குழந்தை பிறக்கும். அதற்கடுத்ததா புடலங்காய். புடலங்காயை சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி தண்ணீரில் கொதிக்க வச்சு ஒரு டம்ளர் சூப்பு ஒரு டம்ளர் சூப் குடிச்சிட்டு வர குழந்தை வந்து சிவப்பாக பிறக்கும். அதற்கடுத்ததா Beetroot. Beetroot டை சிறிய துண்டுகளாக ஒரு டம்ளர் தண்ணீரில் கொதிக்க வச்சு வடிகட்டி கொத்தமல்லியில சிறிது உப்பு, இரண்டு மிளகு சேர்த்து சூப்பு மாதிரி குடிச்சிட்டு வரலாம். அதற்கடுத்ததா ஆஹ் மாதுளம்பழம் நல்ல கலராக்கி தரும். மாதுளம்பழம் வந்து ரெகுலராக நீங்கள் எடுத்துகிட்டே வந்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக குழந்தை நல்ல ஒரு ஒரு நல்ல நிறத்தோடையே பிறக்கும். நிறைய சான்சஸ் இருக்குது மாதுளம்பழம் எடுத்துட்டிங்கன்னா. அதே மாதிரி திராட்சை, கருப்பு திராட்சை எடுத்துங்க. என்றைக்குமே சீடு உள்ள திராட்சை தான் ரொம்ப நல்லது. அதை எடுத்துக்கிட்டிங்கனாக்கா ரெகுலராக சளி பிடிக்கும்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் நைட் நேரத்துலலாம் எடுத்துக்காதீங்க, பகல் நேரத்தில் எடுத்துக்கோங்க. இது ரெகுலராக எடுத்துகிட்டே வரும்போது கண்டிப்பாக குழந்த ஓரளவு நல்ல கலராகவும் அழகாகவும் பிறக்கும். ஓகேங்களா? இந்த மெசேஜ் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தும். Thank you.